2026இல் விஜயுடன் கூட்டணி சேர வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்விக்கு பொறுத்திருந்து பாருங்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பதிலளித்துள்ளார். இத்தனை நாட்களாக கூட்டணி இல்லை என்று மறைமுகமாக மறுத்து வந்த விசிக திருமாவளவன் இந்த முறை நேரடியாக பொறுத்திருந்து பாருங்கள் என்று கூறியுள்ளார். உள்கட்சி நெருக்கடிகளாலும் திமுகவின் அழுத்தங்களாலும் இரண்டு பக்க இடிகளை எதிர்கொண்டு வருகிறார் திருமாவளவன் என்கிறார்கள் விசிக நிர்வாகிகள். பிரபல பத்திரிகை குழுமமும் விசிகவின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூனின் வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பு இணைந்து அம்பேத்கர் பற்றிய கட்டுரைகள் அடங்கிய புத்தகத்தை டிசம்பர் 6ஆம் தேதி வெளியிடுகின்றன. இந்த நிகழ்வில் தவெக தலைவர் விஜய் புத்தகத்தை வெளியிட அதனை பெற்றுக்கொள்கிறார் திருமாவளவன். திமுகவை தனது அரசியல் எதிரியாக பிரகடனப்படுத்தியிருக்கும் விஜயுடன் ஒரே மேடையில் திருமாவளவனும் பகிர்ந்து கொள்ளவிருப்பதை திமுக தலைமை அவ்வளவாக ரசிக்கவில்லை. முதல்வர் ஸ்டாலின் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திமுக தலைவர்களும் இதில் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். இந்த அதிருப்தி தான் புதுசு புதுசாக வரவனெல்லாம் திமுகவை அழிக்க நினைக்கிறானுங்க, அதெல்லாம் முடியாது என்று கோபத்தை வெளிப்படுத்தினார். விஜயை மனதில் நிறுத்தியே இந்த கோபத்தை காட்டினார் ஸ்டாலின். இதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. அதாவது விஜயை ஸ்டாலின் நேரடியாக தாக்கினால் முதல்வரும் கூட்டணி கட்சியின் தலைவருமான ஸ்டாலினே தாக்கும் விஜயுடன் மேடையை பகிர்ந்து கொள்வதை திருமா தவிர்ப்பார் என்கிற எதிர்பார்ப்பில் வெளிப்பட்ட கோபம் அது. ஆனால் திருமாவோ முதல்வரின் கோபத்தில் இருக்கும் அர்த்தத்தை உணர்ந்து திமுக கூட்டணியில் நீடிப்போம் என சொன்னார். ஆனால் விஜயுடன் ஒரே மேடையில் இருப்பதை தவிர்க்க நினைக்கவில்லை. இது திமுகவை மேலும் அதிருப்தி அடைய வைத்துள்ளது. திமுகவுக்கும் விசிகவுக்குமான அரசியலை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் அமைச்சர் எ.வ. வேலுவிடம் திருமாவின் அரசியல் வேறு மாதிரி இருக்கும் போல, அந்த பையனோடு நெருக்கம் காட்டுவதற்காக நம்மளை உரசுகிறாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் ஸ்டாலின். இதனை திருமாவிடம் வெளிப்படுத்தியுள்ளார் அமைச்சர் வேலு. குறிப்பாக திமுகவை எதிரியாக கருதும் நடிகருடன் நீங்கள் வெளிப்படையாக மேடை ஏறுவதை திமுக தொண்டர்கள் ரசிக்க மாட்டார்கள். பிறகு உங்கள் முடிவு என்கிற ரீதியில் வேலுவின் அழுத்தம் இருந்துள்ளது. திமுகவின் அழுத்தம் இப்படி ஒரு புறம் என்றால், திமுகவின் ஆதரவு நிலைப்பாட்டில் எப்போதும் இருந்து வரும் விசிகவின் சீனியர்கள் சிலர் திமுக கூட்டணியில்தான் நாம் இருப்போம் என்பதை அழுத்தமாக திட்டவட்டமாக சொல்லி வரும் நீங்கள் விஜயுடன் கைகுலுக்குவது நாகரீகமானதல்ல. விஜய் முக்கியம் எனில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக வெளிப்படையாக தெரிவித்து விடலாம். கூட்டணியில் இருந்து கொண்டு திமுக ரசிக்காத ஒரு விஷயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டுமா என்று விவாதித்துள்ளனர். திமுகவை கடுமையாக எதிர்க்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு திருமா கொடுத்து வரும் முக்கியத்துவத்தை விரும்பாத சீனியர்கள்தான் இந்த கருத்தை திருமாவிடம் வலியுறுத்தியிருக்கின்றனர்.
ஆக இப்படி திமுகவிடமிருந்து வருகிற அழுத்தம், உள்கட்சியிலிருந்து கொடுக்கப்படும் நெருக்கடி என இரண்டு இடிகளை எதிர்கொண்டு வரும் திருமா சம்பந்தப்பட்ட புத்தக விழா குறித்து தனது விளக்கத்தை தனது சோசியல் மீடியா பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதில் கூட விழா நிகழ்வு குறித்து விவரித்துவிட்டு சந்தேகம் கிளப்பும் சதி அறிவோம் என்றுதான் விளக்கியிருக்கிறாரே தவிர விஜயுடன் மேடையை பகிர்ந்து கொள்ளும் முடிவை அவர் பரிசீலிக்கவில்லை. சோசியல் மீடியாவில் அவர் பதிவு செய்த கருத்தினை முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளனர். அதை பார்த்துவிட்டு உதடு பிதுக்கியிருக்கிறார் ஸ்டாலின் என்கிற தகவல்கள் கிடைக்கின்றன. Thanks for watching. Like, share and subscribe the channel.